அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் குழந்தைகள் ஐவேளை தொழுகையும் குரானை ஓதி நல்ல அமல்களை செய்யவும் நல்ல சாலிஹான குழந்தையாக வளர கிருபை செய்ய ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, செல்வம் அதிகரிக்க, நம்முடைய எல்லா துவாக்களும் கபூலாக, அல்லாவின் ரஹமத்தும் பர்க்கத்தும் கிடைக்க, அதிகமாக பண தேவை உடையவர்கள் எல்லோருமே தினமும் இதை ஒரு முறை மட்டும் ஓதினால் போதும். ஒரு மணி நேரத்தில் பதில் கிடைக்கும். ஓதிய நிமிடத்திலிருந்து நல்ல விதி தொடங்கிவிடும், பணம் தேடி வரும். இந்த சலவாத்தின் பர்க்கத்தால் நாமும் நம் குடும்பமும் செல்வாக்கோடு வாழலாம். இதை ஓதி முடித்து நாம் எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். செல்வம் வரக்கூடிய வழிகளில் ஏதாவது ஒரு வழியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தால் அவை அனைத்துமே அல்லாஹ் திறந்து வைக்கிறான். வாசல்கள் நமக்கு வானங்களிலும் பூமியிலும் திறக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையானது இரண்டு விஷயம். ஒன்று செல்வம் நம்ம கிட்ட அதிகமாக இருக்கணும், பர்க்கத்தா இருக்கணும். ரெண்டாவது, நம்ம கேட்கிற எல்லா துவாவும் அல்லாஹ் கபூலாக்கணும். இந்த இரண்டுமே இந்த ஒரு சலவாத்தை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த சலவாத்தை நாம் எல்லா நாட்களிலும் ஓதலாம். முக்கியமாக ஜும்மா தினத்தில் நாம் ஓதினால் மிகவும் சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிகமாக பண தேவை உடையவர்கள் எல்லோருமே தினமும் ஓதி வந்தால் பர்க்கத்தான ரஹமத்தான வானவர்கள் நம்மீது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். நாமும் நம்முடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக செல்வாக்காக வாழலாம். அந்த சலவாத்:
அல்லாஹும் மஜ் அல் சலாவத்திக வ ரஹமத்தக வ பர்காத்திக அலா சையதில் முர்சலீன வ இமாமில் முத்தகீன வ காத்தமன் நபீன சையதீன முஹம்மதின் அப்திக வ ரசூலிக இமாமில் ஹைரி வ ஹாயித்தில் ஹைரி வ ரசூலிர் ரஹம. அல்லாஹும்ம மபாசஹு மகாமம் மஹ்மூதா யஹ்பிதுஹு பிஹில் அவ்வலூன வல் ஆஹிரூன். மறுபடியும் அந்த துவாவை சொல்றேன்.
அல்லாஹும் மஜ்அல் சலாவத்திக வ ரஹமத்தக்க வ பர்காத்திக அலா சையதில் முர்சலீன வ இமாமில் முத்தகீன வ காத்தம நபீன சையதீன முஹம்மதின் அப்திக வ ரசூலிக இமாமில் ஹைரி வ ஹாயிதில் ஹைரி வ ரசூலிர் ரஹம்மா. அல்லாஹும்ம மபாசஹு மகாமம் மஹ்மூதா யஹ்பிதுஹு பிஹில் அவ்வலூன வல் ஆஹிரூன்.
இதன் அர்த்தம், யா அல்லாஹ், நபிமார்களின் தலைவருமான, ஈமான்தார்களின் இமாமான, நபிமார்களின் முத்திரையான எங்கள் தலைவர் முகம்மது உனது அடியாருமான, உனது ரசூலுமான, நற்குணத்தின் இமாமான, நற்குணத்தின் தலைவருமான, இன்னும் இரக்க குணத்தின் ரசூலுமான எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உன்னுடைய பர்க்கத்தை கொண்டு உன்னுடைய ரஹமத்தை, கருணையை பொழிவாயாக. அல்லாவே, அனைவரும் போற்றத்தக்க வகையில், அனைவரும் வியக்கத்தக்க ஓர் இடத்தில் அவரை இறுதியாகவும் முதன்மையாகவும் அவருடைய தகுதிக்கு தக்கவாறு உயர்த்தி வைப்பாயாக. எவ்வளவு ஒரு சிறந்த சலவாத்! இந்த சலவாத்தை ஒரு முறை ஓதினால் ஓதிய இடத்தை விட்டு எழுதுவதற்கு முன்னாடி ரஹமத்துடைய வானவர்கள் நம்மீது ரஹமத்தை பொழிவார்கள். நம்முடைய அத்துணை தேவைகளும் பொறுப்பேற்று கபூலாக்கி தருவான். எந்த நல்ல செய்திக்காக காத்துக்கிட்டு இருக்கோமோ அந்த செய்தி நம்மளை தேடி வரும். இந்த துவாவையும் நம் சேர்த்து ஓதினால் நம் அனைத்து துவாவும் கபூலாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிக்கு கற்றுத்தந்த துவா, அந்த பவர்ஃபுல் துவா எல்லா விதத்திலும் பலன் அளிக்கும். அந்த துவா, லா இலாஹா இல்லா அந்த யா ஹன்னானு யா மன்னானு யா பதியு சமாவாத்தி வல் அரசி யா ஜல்ஜலாலி வல் இக்ராம். லா இலாஹா இல்லா அந்த யா ஹன்னானு யா மன்னானு யா பதியு சமாவாத்தி வல் அரசி யா ஜல்ஜலாலி வல் இக்ராம். இதன் அர்த்தம், வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அடியார்களுக்கு நீ கருணை காட்டக்கூடியவன், இன்னும் கொடுப்பதில் மகத்தானவனே, வானங்களையும் பூமியையும் நிதானமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனே. இந்த துவாவில் அல்லாஹ்வுடைய சிறந்த 4 திருநாமங்கள் இருக்கு. இந்த வார்த்தையை கொண்டு யார் துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி தந்த துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவையும் நம்பிக்கையுடன் ஒரு முறை ஓதி சஜ்தாவில் போய் அழுது அல்லாவிடம் துவாவை கேட்கணும். வெள்ளிக்கிழமையில் எந்த நேரத்திலும் இந்த சலவாத்தும் இந்த துவாவையும் ஓதி அல்லாவிடம் துவா கேட்கலாம்.
அதிகமாக கடனில் இருப்பவர்கள், பண தேவை உடையவர்கள் இந்த இரண்டையுமே தினமும் வழக்கமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் செல்வாக்குடன் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லா. நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்லீஸின் சிம்மாசனம் கடலின் மீது அமைந்துள்ளது. அவன் அங்கிருந்தே தன் படைகளை அனுப்பி மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்துகிறான். மக்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஷைத்தான் எவனோ அவனே இப்லீஸிடம் மிகவும் மரியாதைக்குரியவன் ஆவான். அல்ஹம்துலில்லா.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.